ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sathiya's jewellery collection. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம சூப்பர் சூப்பரான bangles collections and dollar chain collections எல்லாத்தையும் ஒன் பை ஒன் பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை Subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எங்கே போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோக்கான ஒரு சூப்பரான கிவ் அவே கிஃப்ட் பார்த்துட்டு கலெக்ஷன் எல்லாத்தையும் ஒன் பை ஒன் பார்த்துடலாம். கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு க்யூட்டான பேங்கிள் தான். ஸோ இந்த பேங்கிள் உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டடில் வந்துடும். ரொம்பவே அழகான ஒரு பேங்கிள். ஸோ இப்போ நான் காமிச்சிக்கிறது 26 சைஸ். ஸோ இந்த சைஸ் பேங்கிள் தான் இந்த வீடியோவுக்கான கிவ் அவே கிஃப்ட்டுங்க. ஸோ பார்க்குற ரியல் கோல்டு மாதிரி தான் இருக்கும். அழகான ஒரு பேங்கிள். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட் வாங்குறதுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். பார்ட்டிசிபேட் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு லைக் நம்பரோட உங்கள் கமெண்ட்டை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கிவ் அவே வின்னர் யார் அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒருத்தரை சூஸ் பண்ணி அவங்களுக்கு அந்த கிவ் அவே கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பார்த்திங்கன்னா ரொம்பவே ப்ரெட்டியான ஒரு பேங்கிள் தாங்க. ஸோ இந்த பேங்கிள் பார்த்திங்கன்னா அப்படியே ரியல் கோல்டில் வர்ற மாதிரியே ஒரு ஃபினிஷிங் இருக்கும். ஸோ தங்கத்தில் பார்த்திங்கன்னா எப்படி அந்த கேஸ்டிங் ஒர்க்லாம் இருக்குமோ ஸோ அதை அப்படியே இமிடேட் பண்ணி இமிடேஷன் ஜுவல்லரியில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அந்த எனாமல் ஒர்க்கில் பார்க்குறதுக்கு ரியல் கோல்டு ஃபினிஷிங்லேயே இருக்குங்க. ஒரு பேங்கிள் போட்டாலே வந்து உங்களுக்கு பார்க்க ரொம்ப ப்ரெட்டியாக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 550 மட்டும்தான். ரெண்டு பேங்கிள் 550. ஸோ நீங்கள் 4 பேங்கிளாக எடுக்கும்போது உங்களுக்கு 1100 வரும். ஸோ நம்ம 1080க்கு வந்து கொடுத்துடலாம். அடுத்தது 2 வீக்ஸ் பிஃபோர் வந்து நம்ம இந்த பேங்கிள் போட்டிருந்தோம். செம்ம ரெஸ்பான்ஸுங்க, நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் திரும்ப இந்த பேங்கிள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த பேங்கிள் பார்த்திங்கன்னா பேர்ல் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. யூஸ்வலாக white stone and ruby stone காம்பினேஷனில் நம்ம ரெகுலராக பார்த்துருப்போம் ஐம்பொனில். இது பார்த்திங்கன்னா ஐம்பொனில் உங்களுக்கு பேர்ல் அண்ட் இந்த ரூபி ஸ்டோன் காம்பினேஷனில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 799. 2 பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 799. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து இந்த ஐம்பொன் பேங்கிள்ங்க. ஸோ இந்த ஐம்பொன் பேங்கிள் பார்த்திங்கன்னா ரெகுலர் வேர் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து சூப்பரான ஒரு ஆப்டான பேங்கிள். ஸோ இது அகெயின் அண்ட் அகெயின் ரீஸ்டாக் எடுக்கிறதுல இந்த பேங்கிள் வந்து கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கும். அவ்வளோ ரீஸ்டாக் எடுப்போம். ஸோ இதோட ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 799 மட்டும்தான். ரெகுலராக நீங்கள் வேர் பண்ணாலும் எதுவுமே ஆகாது. தண்ணி பட பட உங்களுக்கு அந்த கோல்டோட ஷைனிங் வந்து நல்லா கிடைக்கும். ஸோ சூப்பராக இருக்கும். ஒரு வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 799 மட்டும்தான். வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் அவ்வளோ நீட்டாக இருக்கும். ஸோ சூப்பரான ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் இருக்குது. இதே வந்துட்டு உங்களுக்கு நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள், நான் உங்களுக்கு நிறைய கலர்ஸ் ஷேர் பண்ணுறேன் இதில். ஸோ அடுத்தது பார்க்கலாம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு க்யூட்டான மேட் ஃபினிஷில் வரக்கூடிய ஒரு சூப்பரான பேங்கிள்ங்க. அவ்வளோ ஹெவி டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு பேங்கிள். ஸோ அங்கங்கே பீகாக் அண்ட் ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணி ரொம்பவே ப்ரெட்டியாக பண்ணியிருக்காங்க. அண்ட் டைமண்ட் லுக்கில் உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ரியலாக வந்துட்டு ஒரு கோல்டில் மேட் லுக் வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். 850 மட்டும்தான். 4 பேங்கிள்ஸ் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதில் சைஸஸ் அவைலபிள்ஸ் இருக்குது. லைக் 2 8லேருந்து சாரி 2 8 வரைக்கும் அவைலபிள் இருக்குது. ஸோ 2 4லேருந்து 2 8 வரைக்கும் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 850 மட்டும்தான். அடுத்தது பாம்பே டைப்பில் வரக்கூடிய ஒரு சூப்பரான பேங்கிள்ங்க. ஸோ பாம்பே பேட்டர்ன் பேங்கிள் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த பேட்டர்ன்லேயுமே உங்களுக்கு ஃபார்மிங்கில் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக அந்த கோல்டை இமிட்டேட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதோட ப்ரைஸ் 599 மட்டும்தான். 4 பேங்கிளோட ப்ரைஸ் 599ங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். ஸோ நம்மளாம் சொன்னால் மட்டும்தான் தெரியும் இது கோல்டு இல்லைன்ட்டு. ரியல் கோல்டு அப்படியே இமிட்டேட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. 599 மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Super fast moving. And இதையுமே நீங்கள் ரெண்டாவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாக வாங்கும்போது இதோட ப்ரைஸ் 350 வரும். ஸோ நாலாக வாங்கும்போது 600 வரும். ஸோ 599 வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்ததுமே ஒரு பாம்பே பேட்டர்ன் பேங்கிள். இதுவுமே பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரியல் கோல்டு ஃபினிஷிங்லேயே இருக்கும். ஸோ அந்த கோல்டு இமிட்டேட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஃபுல்லாக ஹார்ட் வர மாதிரியான ஒரு பேட்டர்ன். ஸோ இதுவுமே உங்களுக்கு 599 மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு குவாலிட்டியில் கிடச்சிரும். ரியல் கோல்டு அப்படியே இமிட்டேட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. அடுத்ததுமே ஒரு சூப்பரான பேங்கிள். அண்ட் இந்த பேங்கிளில் உங்களுக்கு ரெண்டு பேங்கிள் வரும். பட் நல்ல ஒரு பிக் சைஸில் வரும். ஸோ ரிப்பீட்டடாக வந்துட்டு என்கொயரி வர்றதுல இதுவும் ஒரு பேங்கிள். சூப்பர் க்யூட்டான ஒரு பேங்கிள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 550 மட்டும்தான். 550 ரூபா மட்டும்தான். நல்ல ஒரு பிக் சைஸில் இருக்கும். ஸோ சைட் பேங்கிளாக யூஸ் பண்ணுறதுக்கு இதை நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது மைக்ரோ பிளேட்டடில் வரக்கூடிய பேங்கிள்ங்க. ஸோ இந்த மாதிரி ஃபுல் மைக்ரோ பிளேட்டட். அண்ட் இதுவுமே பார்க்க உங்களுக்கு அப்படியே வந்து கொஞ்சம் கோல்டு, இதுக்கும் அதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ இது பார்த்தீங்கன்னா கோல்டு பிளேட்டட், இது வந்து கோல்டு பிளேட்டட், இது வந்து உங்களுக்கு ஃபார்மிங் பாலிஷ்டு. ஸோ பார்க்க வந்து உங்களுக்கு ரியல் கோல்டு ஃபினிஷிங் வந்து கொஞ்சம் இதில் கிடைக்கும். பட் இதில் வந்து உங்களுக்கு அந்த இமிடேஷன் லுக் இருக்கும். ஸோ அந்த ஆர்டிஃபிஷியல் லுக் இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350 ரூபா. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 4 பேங்கிள்ஸ் 350 மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 2 6லேருந்து 2 8 சைஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. நான் காமிச்ச எல்லா பேங்கிள்ஸுமே உங்களுக்கு டில் 2 8 வரைக்கும் அவைலபிள் இருக்குங்க. ஸோ அதே மாதிரி இன்றைக்கி கிவ் அவே கிஃப்டாக கொடுத்த இந்த பேங்கிள் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ட்ரெண்டியாக இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்னுங்க. ஸோ நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிற பேட்டர்னில் இதுவும் ஒன்று. ஸோ நம்ம வீடியோ போடுறோமோ இல்லையோ இந்த பேங்கிளுக்கு வந்து எப்பயுமே டிமாண்ட் இருக்கும். ஸோ நம்ம போட்ட பழைய வீடியோலேருந்தே எடுத்துகிட்டு வந்து நிறைய பேர் வந்துட்டு இதை ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு பேங்கிள். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 ரூபா. 4 பேங்கிள்ஸ் 350 மட்டும்தான். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். வேணுங்கிறவங்க பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த பேங்கிள் தான். ஸோ இதுவுமே உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டடில் என்எம்எல் ஒர்க் பண்ணி வந்திருக்கு. ரொம்பவே ப்ரெட்டியாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 199 மட்டும்தான். 199 ரூபா மட்டும்தாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பேங்கிள்.
சிங்கிள் பேங்கிள் போட்டாலே ரொம்ப அழகாக இருக்கும். இதில் 4 பேங்கிள்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா 350 வரும். சூப்பர் க்யூட்டான பேங்கிள். இது வேணுங்கிறவங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸோட பார்க்கலாம். போன வீடியோக்கான கிவ் அவே, போன வீடியோ இன்னும் 1K reach ஆகலை. ஸோ 1K reach ஆனதுக்கப்புறம் நம்ம கிவ் அவே வின்னர் அனௌன்ஸ் பண்ணிடலாம். Thank you so much. அடுத்து இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.